ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் வல்லமை உங்களோடு இருப்பதாக. இங்கே சங்கீதம் 20:7 சிலர் ரதங்களை குறித்து குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். இந்த மேன்மை பாராட்டுதல், பெருமையாக பேசுவது, இது என் கைபலன் என் சாமர்த்தியம் என்று சொல்லாதேன்னு உபாகத்தில் ஆண்டு என் கைபலன் என்னுடைய சாமர்த்தியம், that is my strength. இதைத்தான் சகரியா 4 என் பலத்தினாலே பராக்கிரமம் என்று சொல்லாதே. அப்ப சில சமயத்துல நம்முடைய பலன் நம்முடைய சாமர்த்தியம் நினைக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட சக்சஸ், அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்க பிறந்த பிறப்புடைய சூழ்நிலைகளை வைத்து பெருமையாக பேசுவார்கள். அந்த காலத்துல குதிரை ரதம் இருந்தா அவர் பெரிய ஆள், இருந்தால் வீடு வாசல் காரு புலன் நிலங்கள்லாம் இருந்தால் அவர் பெரிய ஆள். அவங்க பேச்சு அந்த அவங்க இருக்கிற பொருளாதாரத்தை வைத்து. அதுதான் அங்கே 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலே அண்ணா சொல்கிற மேட்டிமையானவைகளை பேசாதிருங்கள், என் வாய் எனக்குள்ளே திறந்திருக்கிறது. சிலர் ஒரு வாழ்க்கையில் நம்ம தோல்வி அடையும் போது, நஷ்டப்படும் போது, வாழ்க்கையை வாழ்வதற்கு வழி தெரியாமல் தத்தளிக்கிற போது, கைப்பிடித்து எழும்புவதற்கு ஆட்களும் காரணங்களும் இல்லாத போது சிலரால் பரியாசம் பண்ணப்படுவது நியாயம்தான். ஆனால் ஆண்டு சொல்கிறார், உன் வெக்கத்துக்கு பதிலாக உனக்கு இரட்டத்தனையான பலன். நான் அதினதின் காலத்தில் நேர்த்தியா செய்கிறேன், என்னை நம்பினவர்களை நான் கைவிடுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உனக்கு. இதுதான் இறைவனுடைய கொடுக்கிற நம்பிக்கை. அதைத்தான் இந்த பக்தர் சொல்ல, சிலர் ரதங்களை, அவங்களுடைய பொருளாதாரத்தை, வாழ்வாதாரத்தை, அவங்கள் உண்டான சூழ்நிலைகளை பெருமையாக பேசுகிறார்கள். நாங்களோ நாங்கள் வழிபடுகிற, நாங்கள் நம்புகிற தேவனை பெருமையாக பேசுவது. ஏனென்றால் அவர் சிறியவனை புழுதிலே இருந்து எளியவனை குப்பையிலே எடுத்து அவர் பிரபுக்களோடு அமர பண்ணுகிறார். 1 நாளாக 29:12 சொல்கிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே உண்டாகிறது, எந்த மனிதனை மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் கரத்தினால் ஆகும். தேவ மக்களே, இதுவரை நீங்க தனிப்பட்ட முறையில போராடி போராடி முயற்சிக்கிற, ஒருவேளை வீடு இருந்தா, கார் இருந்தா, பங்களா, இதுதான் மதிப்பு, இதுதான் பெருமையா இருக்கும், இந்த காலேஜில் சேர்த்தா, இந்த ஸ்கூல்ல சேர்த்தா, நான் சொல்லட்டுமா, அதனால பெருமை வராதுங்க. ஒரு மனிதனை தேவன் நேசிக்க வேண்டும், தேவன் அந்த மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த அருள் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் இறைவனை குறித்த ஒரு மேன்மையும் இறைவனை குறித்த ஒரு புரிதல் உண்டாகட்டும். ஆண்டவராக தேவன் எந்த மனிதனாக இருந்தாலும் என்னிடத்திலே வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவேன். நீங்க யாராயிருந்தாலும் ஒருவேளை வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், எனக்கும் இந்த பூமியில ஒரு அடையாளம் வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தெய்வத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டும். கீழே சொல்கிறது, இந்த குதிரையும் இந்த ரதத்தையும் இந்த பணத்தையும் இந்த சொத்தையும் நினைக்கிறவர்கள் அவர்களோ முறிந்து விழுந்தார்கள். இந்த ஏழை எளிய மக்களாக நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். நீங்க அவர் இறைவனை நம்பி பாருங்கள், எந்த நிலையிலும் நீங்கள் விழுந்து போக மாட்டீங்க. நீங்க கொரோனா காலத்துல பார்த்தீங்கன்னா எத்தனையோ 2 லட்சம், 2.5 லட்சம், 3 லட்சம் வாங்கின ஐடியில வேலை செஞ்ச பிள்ளைகள் எல்லாம் வேலையை விட்டு தூக்கி அவர்கள் நடுரோட்டுக்கு வந்து நிராகதியாகி போனார்கள். எத்தனை பிசினஸ், எல்லா தொழில்கள் அப்படியே முடங்கி நடு நாசமாய் போனார்கள். அதனால்தான் அது இல்லை, இறைவனை நம்புகிறவர்கள், தெய்வத்தை நம்புகிறவர்கள், அந்த தேவன் பேரிலே பற்றுதலாக இருக்கிற யாராயிருந்தாலும் அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள். நீ எழுந்து நிமிர்ந்து நிற்க ஒரே ஒரு வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன்னு சொன்ன தேவனை நோக்கி பாருங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகும். முகம் வெட்கப்படாதபடி ஒரு மேன்மையான வாழ்வை தருவதற்கு தேவன் இரு கரம் கூப்பி உங்களை அழைக்கிறார். வாருங்கள், ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.